வாழ்வில் அனைத்து நிலைகளிலும் சமூக, பொருளாதார, அரசியல், சுற்றுச்சூழல் மற்றும் தொழில் மேம்பாட்டிற்கான பாதையை உருவாக்கும் சமூக மாற்றத்திற்கான காரணிகளாக இளைஞர்கள் உள்ளனர். கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் முனைவோர் ஆகியவற்றில் இளைஞர்களின் திறன்களை மேம்படுத்துவதற்காக ஆண்டுதோறும் ஜூலை 15ஆம் தேதி உலக இளைஞர் திறன்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. அப்படி இளைஞர்களிடையே அறிவாற்றல் மற்றும் படைப்பாற்றலை மேம்படுத்தி பிற மாநிலங்களை விட அறிவாற்றலில் புதுமை புகுந்த மாநிலமாகவும் இந்தியாவின் திறன் தலைநகரமாகவும் தமிழ்நாடு சிறந்து விளங்குகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு இளைஞரையும் முன்னேற்றம், வளர்ச்சி மற்றும் ஆக்கத்திறன் ஆகியவற்றில் புதிய சகாப்தத்தை உருவாக்க நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இளைஞர்களின் திறன்களை வளர்க்கும் விதமாக பல்வேறு ஆக்கப்பூர்வமான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் கல்வி சார்ந்த திட்டங்களாக இளைஞர் திறன்களை வளர்த்துக் கொள்ளும் வகையில் naanmudhalvan திட்டம்.
எல்லா துறைகளிலும் மாணவர்கள் முதல்வராக வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்டதுதான் இந்த naanmudhalvan திட்டம். ஸோ இந்த naanmudhalvan திட்டத்தினால என்ன மாதிரி பல கிராமப்புற மாணவர்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி நுட்பங்களை வந்து வெளியில காசு கொடுத்து நிறைய பேர் கத்துருக்காங்க. ஆனா இலவசமாவே அரசு கல்லூரிகளுக்கு கொடுத்துட்டு வராங்க. ஸோ அதனால ஏழை எளிய மாணவர்கள் ரொம்ப ஈஸியா இதை கத்துக்க முடியுது. வருங்கால வாழ்க்கையை வந்து அவங்களால ஈஸியா அமைச்சிக்க முடியுது. ஒரு தந்தையின் இடத்திலிருந்து எங்கள் தேவை அனைத்தையும் பூர்த்தி செய்து கொடுக்கிற எங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றிகள்.
இடைநிற்றல் இல்லாத பெண் கல்விக்கு உறுதுணையாக இருக்கிறது புதுமை பெண் திட்டம்.
புதுமை பெண் திட்டத்தில் முழுக்க முழுக்க கவர்மெண்ட் ஸ்கூல்லே இருந்து படிச்சிருக்கேன். இப்படி கவர்மெண்ட் ஸ்கூல்லே படிச்சதுனால மாதந்தோறும் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு வழங்கி வந்துட்டு இருக்காங்க புதுமை பெண் அப்படிங்கிற திட்டத்தின் மூலமா.
கற்றல் திறனை மேம்படுத்த காலை உணவு திட்டம்.
நான் இங்கே தான் தினமும் வந்து சாப்பிட்றேன். இங்கே சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் நல்லா இருக்கு. எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. அதனால நான் இங்கே தினமும் வந்து சாப்பிட்றதுனால ஆரோக்கியமாக இருக்கிறேன்.
நான் என் ஃப்ரெண்ட்ஸு கூட சாப்பிட்றதுக்காண்டி டெய்லி வேக வேகமாக வந்துடுவேன். ஸ்கூலுக்கு கிளம்பி சாப்பிட்டுட்டு நான் கிளாஸ்க்குள்ளே வந்து நல்லா ஜாலியாக படிப்பேன், நல்லா சந்தோஷமாக படிப்பேன்.
ITI தொழில் பயிற்சி நிறுவனங்கள் மூலம் இலவசமாக கல்வி. பழங்குடி இளைஞர்களுக்கான திறன் பயிற்சி திட்டம். அனைவருக்கும் IITM திட்டம். ஊரக பகுதியில் வசிக்கும் இளைஞர்களுக்கான திறன் பயிற்சி திட்டம். தமிழ் புதல்வன் திட்டம். அதேபோல் விளையாட்டுத் துறையிலும் தமிழ்நாட்டு இளைஞர்களை திறன்மிக்கவர்களாக அடுத்த கட்ட முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்லும் உந்துகோலாக மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத் துறையின் திட்டங்களை திறன்பட செயல்படுத்தி வருகிறார் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். சர்வதேச மகளிர் டென்னிஸ் சாம்பியன் போட்டி, ஸ்குவாஷ் உலகக்கோப்பை, சர்வதேச அலைச்சறுக்கு விளையாட்டுப் போட்டி, 7வது ஆடவர் ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டி, உலக புகழ்பெற்ற 44வது செஸ் ஒலிம்பியாட் போட்டி, 6வது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டி உள்ளிட்ட போட்டிகளை சென்னையில் தமிழ்நாட்டு இளைஞர்களின் திறனை வெளிப்படுத்தும் வகையில் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் வெகு விமர்சையாக நடத்தப்பட்டது. அதேபோல் இளைஞர்களின் திறனை வளர்க்க வெளிநாடுகளுக்கு சென்று பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று வெற்றி வாகை சூடவும் விளையாட்டுத்துறை முன்முனைப்போடு செயல்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் நொடிக்கு நொடி சிந்தனைக்கு செயல் வடிவம் கொடுத்து தமிழ்நாட்டை ஏற்றமும் மாற்றமும் அடைய செய்வதற்கு அல்லும் பகலும் அயராது பணியாற்றி இந்தியாவிலேயே சிறந்து விளங்கும் மாநிலமாக தமிழ்நாட்டையே சாதனைக்களமாக மாற்றியுள்ளார் நம் பெருமைமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். இன்று உலக இளைஞர் திறன்கள் தினத்தை நாடு கொண்டாடிக் கொண்டிருக்கும் வேளையில் இளைஞர்களுடைய ஆற்றல் மற்றும் உற்சாகத்தை நல்வழிப்படுத்தி வலிமையான சமுதாயத்தை மற்றும் வலிமை பொருந்திய வாய்ப்புகளை உருவாக்குவதை எண்ணி பெருமை கொள்கிறது தமிழ்நாடு அரசு.